ரெம்டெசிவிர் மருந்துக்காக பரிதவிப்புடன் காத்திருக்கும் பொதுமக்கள். கரோனாவால் பாதிக்கப்பட்டுள்ள தங்களது உறவினர்களை காப்பாற்ற ரெம்டெசிவிர் மருந்தை பெறுவதற்காக மதுரை மருத்துவக் கல்லூரி வளாகத்தில் பரிதவிப்புடன் பல்வேறு மாவட்டங்களைச் சார்ந்த பொதுமக்கள் காத்திருக்கும் அவலம். மதுரை மருத்துவக் கல்லூரி வளாகத்தில் ரெம்டெசிவிர் மருந்து விற்பனை கடந்த 2 நாட்களுக்கு முன்பாக துவக்கி வைக்கப்பட்டது. நாளொன்றுக்கு 500 மருந்துகள் மட்டுமே விற்பனைக்காக ஒதுக்கீடு செய்யப்பட்டிருந்தது. இந்நிலையில் நேற்று இருப்பு இல்லை என கூறி விற்பனை கைவிடப்பட்டது. இன்று மீண்டும் மருந்து விற்பனை துவக்கிய நிலையில் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த பொதுமக்கள் தங்கள் உறவினர்களை காப்பாற்ற அதிகாலையில் இருந்தே வரிசையில் குவியத் தொடங்கினர். தேனி மாவட்டத்தைச் சேர்ந்த சுப்புராம் என்பவர் கூறுகையில், என்னுடைய மகன் ஆனந்த் தேனி அரசு மருத்துவமனையில் கரோனா சிகிச்சைக்காக அனுமதித்துள்ளனர். அவரது நிலைமை மிக மோசமாக உள்ளது. ஆகையால் அவருக்கு ரெம்டெசிவிர் கொடுத்தால் ஓரளவுக்கு சரியாகும் என மருத்துவர்கள் கூறினர். நேற்றிலிருந்து அந்த மருந்தை பெறுவதற்காக இங்கு காத்திருக்கிறேன். ரெம்டெசிவிர் மருந்து கிடைத்தால் மட்டுமே என் மகனை காப்பாற்ற முடியும் என்றார். திருப்பூரைச் சேர்ந்த அருண்குமார் என்பவர் கூறுகையில், எனது உறவினருக்காக இந்த மருந்தை வாங்குவதற்காக வந்துள்ளேன். இருப்பு இல்லை என்கிற காரணத்தால் நேற்று மருந்து வழங்கவில்லை. ஆகையால் இன்று அதிகாலையில் இருந்து அதனை வாங்குவதற்காக காத்திருந்து வரிசையில் நிற்கிறேன் என்றார்.
ரொம்ப ரெஸ்ட்ரிக்டடாக இருக்கிறனால இதாகிட்டா அதைத்தான் மனுஷனை பாதுகாக்கிறது. ஆ Okay sir.